பூண்டி அருகே அரசு புறம்போக்கு நிலத்தை கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்களை போலீசார் கைது செய்தனர் கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் சந்திரசேகர் வழங்க கேட்கலாம் சந்திரசேகர் கள நிலவரங்களை பதிவு செய்யலாம் குமார் திருவள்ளுவர் மாவட்டம் கும்மிடிபூண்டி அடுத்த பூகோளம்பேடு கிராமத்தில் சுமார் ஆறு ஏக்கர் தரிசு புறம்போக்கு நிலம் உள்ளது இதில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் பங்களிப்போடு மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மினி உள் விளையாட்டு அரங்கம் கட்டப்பட உள்ளது விளையாட்டு அரங்கம் அமைய தரிசு புறம்போக்கு நிலமானது அதே கிராமத்தில் உள்ள தாக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பத்து குடும்பத்தினரின் பயன்பாட்டில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது இந்த நிலையில் மேற்கண்ட உள் விளையாட்டு அரங்கப் பணிகளை துவக்கிட நான்கு பொக்களை இயந்திரங்களோடு நிலத்தை கையகப்படுத்த இரண்டு நாட்களாக எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டங்களை நடத்தினர் இதனைத் தொடர்ந்து இன்று காலை கும்பிமுண்டி வட்டார வளர்ச்சி அலுவலர் வருவாய்த்துறையினர் அடங்கிய குழுவினர் சம்பளத்துக்கு வந்தனர் மேலும் அங்கு தீயணைப்பு வாகனத்துடன் போலீசாரும் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டிருந்தனர் இதனை அறிந்த மேற்கண்ட நிலத்தை பயன்பாட்டில் வைத்திருக்கும் கிராம பொதுமக்களில் சிலர் பொக்லைன் இயந்திரங்களை சிறைப்பிடித்து தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர் இதனால் காவல்துறையில் இருக்கும் கிராம பொதுமக்களுக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டு மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்கள் ஐம்பது பேரை காவல்துறையினர் வலுக்கட்டயமாக கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர் இதனைத் தொடர்ந்து அரசு சார்பில் அறிவிப்பு பலகை வைத்ததுடன் உள் விளையாட்டு அரங்கம் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதால் அங்கு பரபரப்பாக காணப்படுகிறது ராம்குமார் சந்திரசேகர் தகவலுக்கு நன்றி